இன்னைக்கு அவங்க சொன்னதுல பல விஷயங்களை பார்க்குறேன், கைத்தட்டல் கூடுதலா இருக்கு. என்ன காரணம்? நீங்க பொதுவாக ஒரு விஷயம் நீங்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதை பற்றி நான் சொன்னேன். கிட்டத்தட்ட நம்ம பெரிய தலைகளையெல்லாம் சொல்கிறோம், பெரிய மனிதர்களை சொல்கிறோம், மகாத்மா காந்தியை பற்றி சொல்கிறோம், நேரு சொல்கிறோம், சர்தார் வல்லபாய் பட்டேலை சொல்கிறோம், எத்தனையோ பெரிய மனிதர்களை சொல்கிறோம். ஆனால் நிஜம் என்ன தெரியுங்களா? அதையெல்லாம் தாண்டிய உண்மை ஒன்று என்ன, கிட்டத்தட்ட 1,86,000 இளைஞர்கள் செத்து போனான் சுதந்திரத்துக்காக. இவ்வளோ பேர் செத்து தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. இன்னைக்கு அந்த அந்த விஷயங்கள் இருக்கா உங்களுக்கு? யாராவது போராடிக்கிட்டே படிங்க, வாங்க சுதந்திர போராட்டத்தில் போராடிக்கிட்டே படிங்கன்னு சொல்கிறாங்களா? இல்லை, உங்கள் வேலை படிக்கிறது மட்டும்தான். ஆனால் படிக்கிறதை தாண்டி நம்ம இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற நினைப்பு இளைஞர்களுக்கு வந்தால் தப்பு இல்லை. ஆனால் அது இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்க, அது இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. நீங்கள் பீர் பாட்டில் சாப்பிட்டு ரோட்டில் உடைக்கிற இளைஞர்களை நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள்லாம் செயின் அறுக்கிறத நம்ம எப்படி தெரியுங்களா, பைக்கில் போகிறவனா நடந்து போய் அறுத்துட்டு போன காலம் போக, நடந்து போகிறவங்கள பைக்கில் போய் செயின் அறுத்துட்டு போகிறான். நீங்கள் சமுதாயத்துக்கு நல்லது கூட செய்ய வேண்டாம், கெட்டது செய்யாம இறேன், கெட்டது செய்யாம இறேன். இப்போ நாளைக்கு ஒரு நாள் இவர் சொன்னார், இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், நாளைக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னாரு. எனக்கு நாளைக்கு முக்கியமான நாளுங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு என்ன முக்கியமான நாள்னு எனக்கு தெரியல.